Hi everyone, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தம்ப்நெயில் பார்த்து உள்ள வந்திருப்பீங்க. வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து 100 ருபீஸ் வந்து ட்ரஸ்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குறாங்க இந்த ஆப்பில். இந்த ஆப்பு இந்தியாவில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 million people கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜியில் வந்து சொல்கிறாங்க. அதுக்கான லைவாகவே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி இந்த 100 ருபீஸ் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கெட் பண்ணுறது, அந்த அமௌண்ட்டை டேரெக்டாக நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சிடுறாங்க. இந்த 100 ரூபாய் நீங்கள் வந்து இந்த ஆப் மூலிமா நீங்கள் வந்து ஃபைன் பண்ண, அதாவது கெட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா உங்கள்கிட்ட ஒரு சில ப்ரூஃப்லாம் வந்து இருக்கணும். இருந்தால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்லேருந்து 100 ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா வாங்க முடியும். அதுக்கான ப்ரூஃப் உங்கள்கிட்ட பேன் கார்டு இருக்கணும், உங்கள்கிட்ட ஆதார் கார்டு கூட மொபைல் நம்பர் வந்து லிங்க் பண்ணியிருக்கணும், உங்களுக்கும் சொல்லிட்டு உங்கள் பேரில் ஒரு பேங்க் அக்கௌண்ட் இருக்கணும். இந்த 3 விஷயம் உங்கள்கிட்ட இருந்துச்சு அப்படின்னா தாராளமாக இந்த வீடியோ வந்து பாருங்கள் தொடர்ந்து. இல்லை இந்த நீங்கள் சொன்ன விஷயமே என்கிட்ட வந்து கிடையாது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர்கிட்ட நான் சொன்ன விஷயங்கள் இருக்கும். அப்போது அவங்க பேரில் நீங்கள் வந்து இந்த அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்க, சைன்அப் பண்ணிங்கன்னா சூப்பராகவே உங்களுக்கு வந்து 100 ரூபாய் வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிடச்சிரும். அது மட்டும் இல்லாமல் அடிஷ்னலாக இதில் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அமௌண்ட் வந்து ஏர்ன் பண்ணுறது அதை பற்றின ஒரு சிம்பிள் ஸ்ட்ராட்டஜியை நான் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்காகவே நான் வந்து பார்த்தீங்கன்னா எண்டில் வச்சுருக்கேன். தயவு செய்து வீடியோ வந்து எண்டு வரைக்கும் பாருங்கள். எண்டு வரைக்கும் பார்க்கல அப்படின்னா உங்களுக்கு ஒன்றுமே புரியாது. இது கொஞ்சம் சைனப் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிலே எடுத்துக்கிறோம், ஒரு 5 நிமிஷம் ஆகும். அதனால் பொறுமையாக நான் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் அந்த 100 ரூபாயை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைன் பண்ண முடியும், கெட் பண்ண முடியும். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக நம்மளோட சேனல் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற அந்த பெல்லை மட்டும் அனுப்பிச்சி விட்டீங்க அப்படின்னா நம்ம சேனல்லேருந்து வரக்கூடிய எந்த ஒரு வீடியோஸுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். சரி வாங்க இன்றைக்கி தற்போதைய வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே நண்பா, இன்றைக்கி என்ன வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஆப் நேம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா க்ளோ ஆப்பு. இந்த ஆப்பை பற்றி எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம இந்தியாவில் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 million people கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஆஃப் the ஒரு நம்பர் 1 ட்ரேடிங் ஆப்னு சொல்லுவாங்க. பட் இந்த இடத்துல உங்களுக்கு நான் ட்ரேடிங்கை பற்றி சொல்லிக் கொடுக்க போகிறது கிடையாது. உங்களை வந்து பார்த்தீங்கன்னா அந்த 100 ரூபாயை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி பேங்கை கொண்டு வாங்க வைக்கிறதுங்கிறத நான் உங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஷேர் பண்ண போகிறேன். அடிஷ்னலாக எனக்கு தெரிஞ்ச ஒரு ஸ்ட்ராட்டஜியை நான் அந்த இடத்துல சொல்லிக் கொடுக்க போகிறேன். 100 ரூபாய் மட்டும் இல்லாமல் டெய்லியும் வந்து இந்த ஆப் மூலியமாக ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் வந்து நம்ம வந்து ஏர்ன் பண்ணிக்கிற மாதிரியான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி உங்களுக்கு இந்த இடத்துல இருக்குது. இதை பார்த்தா இன்றைக்கி நம்ம வந்து ப்ரீஃபாக வந்து தெரிஞ்சுக்கிற போகிறோம். இந்த ஆப்க்கான லிங்க்கு, டவுன்லோட் பண்ணுற லிங்க்கு நான் இந்த வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கிறேன். லிங்க்கை டச் பண்ணி உள்ள போனீங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக ப்ளே ஸ்டோர் போகும். இது வந்து ப்ளே ஸ்டோர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ரேட்டிங்ஸ் எல்லாமே நல்லா பக்காவாக வாங்கியிருக்கேன் அந்த ரேட்டிங்ஸு. அங்கே போயிட்டு நீங்கள் வந்து இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய மெயில் ஐடி போட்டு லாகின் பண்ணிக்கோங்க. உங்கள் கிட்ட ஒரு 3 ஐடி நீங்கள் லாகின் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு மெயில் ஐடி கொடுத்து நீங்கள் வந்து சைன்அப் பண்ணிக்கோங்க.
சைனப் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிலே எடுத்துக்கிறோம். அது ஒரு சில விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதெல்லாம் கரெக்டாக பக்காவாக ஃபாலோ பண்ணிங்கன்னா தான் அந்த அமௌண்ட் வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் எக்ஸ்ட்ராவும் அமௌண்ட் கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல உங்கள்கிட்ட எத்தனை மொபைல் நம்பர் வந்து ஃபோனில் போட்டிருக்கீங்களோ காட்டும். இப்போ இந்த இடத்துல எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து ஒரு மொபைல் நம்பர் வந்து என்ட்ரு பண்ணிக்கிறேன், டைப் பண்ணிக்கிறேன். டைப் பண்ணிவிட்டு ஓடிபி வரும். இந்த நம்பருக்கு ஓடிபி வந்து வெரிஃபை பண்ணிக்கோங்க. உங்களுடைய மொபைலுக்கு ஓடிபி வந்திருக்கும் இல்லையா? ஓடிபி வெரிஃபை பண்ணதுக்கப்புறம் next page verify PAN card. Already ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்த மாதிரி பேன் கார்டு உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. உங்களுடைய மம்மி இல்லை டாடி நேமில் வந்து கண்டிப்பாக பேன் கார்டு வச்சுருப்பாங்க. அவங்களுடைய பேரில் தயவுசெய்து அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். அப்போ தான் நீங்கள் வந்து அமௌண்ட்டு ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து விட்ரால் போட முடியும். இந்த வீடியோ பார்க்குறவங்க 17 வயசு 16 வயசு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பேன் கார்டு வந்து இருக்காது. பேன் கார்டு இருந்துச்சுன்னா உங்கள் பேரில் போட்டுக்கலாம். பேன் கார்டு இல்லை அப்படின்னா உங்களுடைய மம்மி இல்லை டாடி நேமில் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் பண்ணுங்கள். இப்போ நான் வந்து என்னுடைய பேன் கார்டு நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணுறேன். உங்களுடைய பேன் கார்டு நம்பர் என்ட்ரு பண்ண உடனே ஆட்டோமேட்டிக்காக உங்களுடைய பேர் வந்து இந்த இடத்துல காட்டிடும் பாருங்கள். நீங்களே பேர் வந்து என்ட்ரு பண்ணணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டு பேன் கார்டில் நேம் எப்படி இருக்கோ அதே போல் நேம் இருந்தால் தான் உங்களுக்கு அமௌண்ட் வந்து விட்ரால் வந்து போடுறாங்க. ஏன்னா இது வந்து கவர்மெண்ட்டோட வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவல் வாங்கி தான் நல்லா ட்ரஸ்டபுளாக வந்து பார்த்தீங்கன்னா ரன் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆப்பு. இந்த இடத்துல கன்ஃபார்ம் IMA உங்களுடைய பேர் இருக்கும். அந்த பேர் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க. பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட் பேஜ் வந்து மூவ் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்னவோ அதை வந்து கரெக்டாக வந்து கொடுங்க. கொடுத்து நெக்ஸ்ட்டு வந்தீங்கன்னா இந்த இடத்துல ஜெண்டர், நீங்கள் மேல்னா மேல் கொடுங்க, ஃபீமேல்னா ஃபீமேல் கொடுத்துக்கோங்க. மேரிடல் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் சிங்கிள்னா சிங்கிள், மேரேஜ்னா மேரேஜ்னு கொடுத்துக்கோங்க. ஓகே, சிங்கிள் கொடுத்தாச்சு. ஆக்குபேஷன் நீங்கள் வந்து என்னவா இருக்கீங்க? எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஸ்டூடெண்ட்னா ஸ்டூடெண்ட் கொடுத்துக்கலாம், செல்ஃப் எம்ப்ளாய்னா எம்ப்ளாயின் கொடுத்துக்கலாம், பிஸ்னஸ்னால் பிஸ்னஸ் கொடுத்துக்கலாம். இப்போ நான் வந்து பிஸ்னஸ்ங்கிற வந்து கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய இன்கம் வந்து எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப் டு 1 lakh கொடுத்துக்கலாம், இல்லை 1 to 15 lakh கொடுத்துக்கலாம், இல்லை மோர் தென் 5 crore கூட இருக்குது. அதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம் தான். இதில் வந்து உங்களுக்கு இன்கம் வந்து எவ்வளோ ஜென்ரேட் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் ட்ரேடிங்கில் உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கான்னு கேட்குறாங்க. இருந்துச்சு அப்படின்னா கொடுங்க, இல்லை அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. 1 இயர் வந்து நான் வந்து கொடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து ட்ரேடிங்கில் கொஞ்சம் கொஞ்சம் தெரியும், அதனால் வந்து கொடுத்துக்கிறேன் 1 இயர். உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த 100 ரூபாய் கிடைக்காதெல்லாம் கிடையாது, கண்டிப்பாக எல்லாருக்குமே கிடைக்கும். இந்த இடத்துல உங்களுடைய கேஒய்சி வந்து ஃபினிஷ் பண்ணுறதுக்காக உங்களுடைய mother name and father name வந்து கேட்குறாங்க. நான் வந்து என்னுடைய மதர் அண்ட் ஃபாதர் நேம் வந்து டைப் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் வந்து கொடுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நாமினி நேம் வந்து கேட்டிருக்காங்க. இந்த இடத்துல நாமினி ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து நாமினி ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்னா இந்த இடத்துல எஸ் கொடுத்துக்கோங்க. ஆல்ரெடி டிஃபால்ட்டாக வந்து நோன் தான் இருக்கும். எஸ் கொடுத்துட்டு அவங்களுடைய ரிலேஷன் நீங்கள் வந்து எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சன்னா சன் கொடுத்துக்கலாம், இல்லை டாட்டர்னா டாட்டர் கொடுத்துக்கலாம், இல்லை ஒய்ஃப்னா ஒய்ஃப் கொடுத்துக்கலாம். நீங்கள் மேரேஜ் ஆகலை அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் மதர் பேரோ உங்களோட டேடி பேரோ வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கலாம், இல்லை சிஸ்டர் பேர் கூட கொடுத்துக்கலாம். நீங்கள் யார் பேரை கொடுக்கணுமோ அவங்க பேரை வந்து கொடுத்துக்கோங்க. நான் சிஸ்டர்னு கொடுத்துட்டு அவங்களோட பேர், அவங்களோட டேட் ஆஃப் பர்த் இது ரெண்டையும் வந்து என்ட்ரு பண்ணிடுங்க.
ஓகே நண்பா, நம்ம வந்து ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் வந்து கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல கவனமாக வந்து பண்ணுங்கள். ஒரு சில தவறுகள் வந்து நிறைய பேர் பண்ணுறீங்க. அப்படி பண்ணிங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய, நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட்டை உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு விட்ரால் பண்ண முடியாது. இந்த இடத்துல நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு மொபைல் நம்பர் கொடுத்தீங்க பார்த்தீங்களா, என்ட்ரு பண்ணும்போது அந்த மொபைல் நம்பரும் Aadhaar card with bank account எல்லாமே சேமாக லிங்க் பண்ணியிருக்கிற மாதிரி, இப்போ கூகுள் பேக்கு எப்படி லிங்க் பண்ணியிருக்கிற மொபைல் நம்பர் கொடுக்குறோம் அந்த மாதிரி லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பர் வந்து கொடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு என்கிட்ட வந்து கோட்டாக் மஹிந்திரா பேங்க் வந்து இருக்குது, அதை வந்து நான் வந்து கொடுத்துக்கிறேன். கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் வந்து IFSC கோடு வந்து கேட்பாங்க. IFSC கோடை கரெக்டாக என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, இப்போது என்னுடைய பேங்க் அக்கௌண்ட்டில் பாஸ்புக்கில் பார்த்து நான் வந்து என்னுடைய என்னுடைய IFSC கோடை வந்து என்ட்ரு பண்ணியாச்சு. என்ட்ரு பண்ண உடனே அந்த பேங்க் வந்து எந்த பிரான்ச்சில் இருக்குது அப்படிங்கிறத காட்டும். நீங்கள் வந்து தப்பாக கொடுத்துட்டீங்கனாலும் எடிட்டுங்கிறத வந்து கொடுத்து எடிட் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல கீழே வந்துருங்க, என்டர் பேங்க் அக்கௌண்ட் நம்பர் இருக்கும். உங்களுடைய 12 டிஜிட் அக்கௌண்ட் நம்பராக இருந்தாலும் சரி, 7 டிஜிட் அக்கௌண்ட் நம்பராக இருந்தாலும் சரி, இந்த இடத்துல அக்கௌண்ட் நம்பரை கரெக்டாக வெரிஃபை பண்ணுங்கள். ஒரு நம்பர் மிஸ்டேக் ஆயிடுச்சுனாலும் இன்கம் வந்து வராது. உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் கொடுத்து வெரிஃபை பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1 ரூபி வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இப்போ எனக்கு வந்து 1 ரூபா வந்து கிரெடிட் ஆயிடுச்சு பாருங்கள். மேலே நான் வந்து நோட்டிஃபிகேஷன் ஓப்பன் பண்ணி உங்களுக்கு வந்து காட்டுறேன். இந்த இடத்துல பாருங்கள், நம்மளுக்கு வந்து 1 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்காங்க. கோட்டாக் மஹிந்திரா பேங்க்கு 1 ரூபா வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. கரெக்டுங்களா? இந்த மாதிரி உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு 1 ரூபா ட்ரான்ஸ்ஃபர் ஆயிடுச்சு அப்படின்னு போட்டு செக் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா நீங்கள் உண்மையாக உழைக்கக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு யாருக்கும் போயிடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் ஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொசீட் ஃபார் KYC அப்படிங்கிறத நீங்கள் வந்து கிளிக் பண்ணுங்கள். இதான் வந்து கிரிட்டிக்கலான ஏரியா, கொஞ்சம் கரெக்டாக வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஆதார் கார்டு சம்மந்தமானது. தைரியமாக நம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணலாம். ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்ரூவ்ட் வாங்கி தான் ப்ளே ஸ்டோரில் லான்ச் பண்ணி இவங்க வந்து கொடுத்துட்ருக்காங்க. இந்த இடத்துல அத்தரங்கேட் ஆதார்னு இருக்கும், அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் கேட்பாங்க. நெக்ஸ்ட் வந்து கொடுத்துருங்க. ஆதார் கார்டு நம்பர் கொடுத்து நெக்ஸ்ட் கொடுங்க. ஓகே, இப்போ என்னுடைய 12 டிஜிட் ஆதார் கார்டு நம்பரை வந்து நான் வந்து பார்த்து என்ட்ரு பண்ணிட்டேன். இந்த இடத்துல நெக்ஸ்ட்டுங்கிறத வந்து கொடுத்துக்கிறேன். இப்போ இந்த இடத்துல என்னுடைய ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்க மொபைல் நம்பருக்கு OTP வரும். அந்த OTP பார்த்து நான் வந்து என்ட்ரு பண்ணணும். எனக்கு OTP மேலே வந்து வந்தாச்சு. அந்த OTP பார்த்து நான் அப்படியே வந்து டைப் பண்ணுறேன் பாருங்கள். ஓகே, பார்த்து அப்படியே டைப் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படிங்கிற இடத்துல கண்டினியூ வந்து கொடுத்துருங்க. இப்படி கொடுத்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்குன்னு சொல்லிவிட்டு இந்த க்ளோ ஆப்பில் வந்து அக்கௌண்ட் வந்து க்ரியேட் ஆயிரும். இந்த அக்கௌண்ட்டில் நீங்கள் வந்து என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். 100 ரூபாய் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து க்ளைம் பண்ணணும். கரெக்டுங்களா? இந்த இடத்துல அலோவ் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருங்க. ஓகே, எல்லாமே கொடுத்து முடிச்சிட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் எதுவுமே டச் பண்ணாமல் உங்களுக்கு இந்த ஃபேஸ்க்கு வரும். உங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டில் வந்து ஃபோட்டோ வந்து உங்களுடைய ஃபோட்டோ தானான்னு சொல்லிட்டு வெரிஃபை பண்ணுறதுக்காக உங்கள் ஃபோட்டோ வந்து மொபைல் ஃபோனில் வந்து எடுக்க சொல்லுவாங்க. நீங்கள் கரெக்டாக வந்து உங்கள் ஃபோட்டோ வந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து என்னுடைய ஃபோட்டோ வந்து நான் எடுத்துகிட்டு உங்களுக்கு வந்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஓகே நண்பா, நான் என்னுடைய ஃபோட்டோ வந்து என்னுடைய செல்ஃபி எடுத்து நான் வந்து அட்டாச் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் பேஜ் ஆட்டோமேட்டிக்காக இந்த இடத்துக்கு வந்துடும். இந்த இடத்துல உங்களுடைய சைன் வந்து கேட்பாங்க. உங்களுடைய பேன் கார்டில் வந்து சிக்னேச்சர் எப்படி கொடுத்துருப்பீங்களோ உங்கள் சர்டிஃபிகேட்லலாம் அந்த சிக்னேச்சர் இந்த இடத்துல போடணும். ப்ரொசீடு டு சிக்னேச்சர்னு இருக்கும்.
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சைன் போடுற மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸில் வந்து சும்மா கையில் வச்சு போட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக வந்து அமௌண்ட் சாரி சிக்னேச்சர் வந்து ஆட் ஆயிரும். ஓகே, சிக்னேச்சரும் நான் வந்து பக்காவாக போட்டு முடிச்சிட்டேன். கீழே வந்துருங்க, ப்ரொசீடு டு ஆதார் இ சிக்னேச்சர் இருக்கும் இல்லையா, இது வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் கார்டு வந்து பார்த்தீங்கன்னா இ சின் வந்து இந்த இடத்துல ஆயிரும். ஓகே, இ சிங்கனுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் இருக்கும். இதெல்லாம் படித்து பார்த்துக்கோங்க. படித்து பார்த்துட்டு இந்த இடத்துல ப்ரொசீட் டு இ சிங் இருக்கும், அதை வந்து கொடுத்துருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிங் நவுன் இருக்கும் இல்லையா, இதை வந்து கொடுத்துட்டிங்கன்னா உங்களுடைய இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சிங்க் ஆயிரும். ஓகே, இப்போ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இ சிங்க் வந்து பார்த்தீங்கன்னா அந்த NSDL அந்த பேன் கார்டு கூட வந்து பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இது பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் வந்து அகைன் வந்து போடுங்க. கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா அந்த எல்லாருக்கும் புரியுது, அந்த 100 ரூபாயை வாங்குறதுக்கு இவ்வளோ கஷ்டப்படணுமான்லாம் நினைக்கிறீங்கிறது உங்களுடைய மைண்ட் வந்து எனக்கு தெரியுது. இன்னும் கொஞ்சம் தான், 2 ஸ்டெப்பு முடிச்சிட்டிங்கன்னா அந்த அமௌண்ட் வந்து நம்ம வந்து க்ளைம் பண்ணிக்கலாம். இந்த இடத்துல உங்களுடைய ஆதார் கார்டு நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய ஆதார் கார்டில் லிங்க் பண்ணியிருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். அந்த ஓடிபி இந்த இடத்துல பார்த்து என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணி வெரிஃபை ஓடிபி அப்படிங்கிறத கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வேலை முடிஞ்சாச்சு my dear friends. இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த அமௌண்ட்டை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து க்ளைம் பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத உங்களுக்கு எண்டில் சொல்லியிருந்தேன்னு சொன்னேன் இல்லையா. இப்போ வந்து பாருங்கள், அமௌண்ட் வந்து கரெக்டாக நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கங்க்ராச்சுலேஷன் சொல்லிட்டு உங்களுடைய பேர் வந்துருச்சு. 24 ஹவர்ஸ்க்குள்ள வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் ஆயிரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவ் வந்து பார்த்திங்கன்னா உடனே ஆயிரும். ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டைம் வந்து எடுத்துக்கிறோம். ஓகே, நம்ம வந்து வீடியோ எண்டுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அக்கௌண்ட் வந்து இப்படி இருக்கும், டேஷ்போர்டு இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல கீழே பாட்டமில் வந்து யூன்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள், அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணி அவைலபிள் டு இன்வெஸ்ட் அப்படின்னு இருக்கிற இடத்துல அமௌண்ட் வந்து 0ன்னு இருக்கும். இப்போது இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 100 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எங்கே போயிட்டு எடுக்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த இடத்துல ஸ்டாக் ஆக்டிவேஷன் இன் ப்ராசஸ்ன்னு இருக்குது. நீங்கள் வந்து ப்ராசஸ்டு இந்த இடத்துல இடி அப்படின்னு ஆட் ஆயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அப்படி வரல அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2லேருந்து 3 days sorry 2 to 3 days எடுத்துக்கிறது. கரெக்டாக 3 நாளைக்கெல்லாம் உங்களுக்கு அந்த 100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிடுது. இப்போ இந்த இடத்துல ப்ராசஸில் இருக்குது. ஓகே, இப்போ இந்த 100 ரூபாய் எடுக்கணும் அப்படின்னா மேலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிஃப்ட் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்ஃபேஸ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல 100 ரூபான்னு உங்களுக்கு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய அமௌண்ட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வாலெட்டில் வந்து ஆட் ஆயிரும். எனக்கு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆயிருச்சு, அதனால் வரல. ஒரு ஆளுக்கு ஒரு 100 ரூபா தான் கொடுப்பாங்க. ரெகுலராக நம்ம வந்து பண்ணாலும் கொடுக்க மாட்டாங்க. ஓகே, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து இன்வைட் பண்ணணும் அப்படின்னா இந்த லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா அதாவது மோர் ஏன் மோன் இருக்கு இல்லையா, இந்த லிங்க்கை உங்கள் வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2-3 மொபைல் ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோன் வச்சுருப்பீங்க இல்லையா, அதில் லிங்க்காக கொடுத்து நீங்கள் வந்து இந்த மாதிரி அக்கௌண்ட் வந்து ஓப்பன் பண்ணுறது மூலியமாக ஒவ்வொருத்தருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மொபைல் நம்பருக்கும் 100 ரூபாய் அவங்க வந்து கொடுக்குறாங்க ஜஸ்ட் சைன் அப் போனஸாக. இது எத்தனை நாளைக்கு கொடுக்க போகிறாங்கங்கிறது தெரியல.
உடனே இன்ஸ்டண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட் கிரெடிட் ஆயிடுது. அதை எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். யாரும் அந்த 100 ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய காலங்களில் ட்ரேடிங் பற்றி தெரியணும், தெரிஞ்சுக்கணும், நான் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் நான் பண்ணி அதிகமாக வந்து ஏர்ன் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இந்த லாக்டவுனில் ட்ரேடிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஏன்னா ட்ரேட் பண்ணி நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா பணம் சம்பாதிச்சிக்கிட்டு தான் இருக்காங்க. ஓகே, இதெல்லாம் பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வரக்கூடிய காலகட்டத்தில் ட்ரேடிங்கை பற்றி வீடியோ போடலாம். ஆனால் ட்ரேடிங்கில் கற்றுக்கிட்டீங்க அப்படின்னா இன்கம் வந்து எங்கேயோ போகும். உங்களுக்கு மாதமே லட்சக்கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். அந்த அளவுக்கு ட்ரேடிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட் வந்து இருக்கும், இன்கம் வந்து இருக்குது. ஆனால் அதில் லாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒன்றுமே பண்ண முடியாது. கொஞ்சம் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பீப்புள் மட்டும்தான் இதில் வந்து விளாட முடியும். ஏன்னா நானே வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி இது வரைக்கும் ட்ரேடிங் வந்து பண்ண மாட்டேன். அந்தளவுக்கு எனக்கு வந்து நம்பிக்கை கிடையாது. நம்பிக்கை கிடையாதுங்கிறத விட ஓகே இதெல்லாம் பண்ணி நம்ம வந்து இது பண்ணிட வேண்டான்னு தான் நான் வந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கிறது. ட்ரேடிங்கை கற்றுக்கிட்டோன்னா நம்ம கை வந்து நிற்காது. டக்கு டக்கு டக்குன்னு நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண தோணும். ஒரு நாளைக்கு ஒரு 500 ரூபா கிடச்சிச்சா அடுத்த நாள் 1000 ரூபா கிடைக்கும். அப்படியே ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வாரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் ஏர்ன் பண்ணிட்டு போயிட்டுருக்காங்க. ஸோ அதெல்லாம் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ட்ரேடிங்கை பற்றி வரக்கூடிய காலங்களில் ட்ரை பண்ணுவோம். பட் ஆனால் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 100 ரூபாய் எடுக்கிறதுக்காக தான் நான் இந்த வீடியோ வந்து சொல்லியிருந்தேன். இந்த க்ளூ ஆப்பில் எத்தனை பேர் வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபாய் கிடச்சிருக்கு, எத்தனை பேருக்கு கிடைக்கல அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி மென்ஷன் பண்ணிங்கன்னா நான் தெரிஞ்சுக்கிடுவேன். உங்களுக்கு 100 ரூபாய் கிடைக்கல அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளமே இல்லை. கண்டிப்பாக 2 to 3 டேஸ்க்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அக்கௌண்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணி விட்ருவாங்க, கிரெடிட் பண்ணி விட்ருவாங்க. 1 ரூபாய் உங்களுக்கு ஆட் ஆயிடுச்சுனாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக அங்கே 100 ரூபா வந்த மாதிரி தான் அர்த்தம். இந்த வீடியோவை எல்லாருமே ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ண வைங்க. இது வந்து ஒரு சின்ன பாக்கெட் மணியாக இருக்கட்டுமே அப்படிங்கிறதுக்காக வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்கும்னு நம்புகிறேன். வந்திருந்தா ஓகே, வரல அப்படின்னா நீங்கள் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் ஏதாவது டவுட் இருக்குது, சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நான் வந்து ப்ரைவேட்டாக தான் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடி இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். அதை கிளிக் பண்ணி உள்ளே வந்து என்கிட்ட வந்து டவுட்டை கிளியர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஒர்க் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான வெப்சைட் அண்ட் ஆப்பை பற்றி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.